பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம், பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ என்ற திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிகை மற்றும் ஏகனாம்பேட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் எண்பது பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சியானது கராத்தே, சிலம்பம் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி கடந்த பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை இருபது நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த விழாவினை மிக சிறந்த முறையில் ஆர்கனைஸ் செய்து உங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சியை கொடுத்த ஏடிஎஸ்பி திரு சார்லஸ் சிடபிள்யூசி, உறுதுணையாக இருந்த இரு ஏடிஎஸ்பிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ், டிஎஸ்பிஸ் மற்றும் இந்த பயிற்சியினை சிறப்பாக முடித்த அனைத்து மாணவிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சமூக பொருளாதார காரணிகளில் நம்ம எப்போவுமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருப்போம். இந்த ஸ்கீம் நமக்கு இன்னும் அதை முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. நிறைய நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. இது உங்கள் உடலுக்கு உறுதியை தரும் போல உள்ளத்தையும் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நிறைய டைவர்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. செல்ஃபோனில் நிறைய இது பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம், நாங்களே சில கேசஸ்லாம் பார்க்குறோம். சிறிய வயதிலேயே கவனச்சிதறல் ஏற்பட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரதெல்லாமே பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய படிப்பில் நீங்கள் எல்லாருமே கவனத்தை செலுத்தி உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.